Tamil serial நடிகை சபானா முதல் முதல்ல இவங்க எங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் செம்பருத்தி அப்படின்ற ஒரு சீரியலுங்க. பயங்கரமாக பட்டை கிளப்பி போச்சு. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே போச்சுன்னு நினைக்கிறேன். அந்த சீரியல் நடிச்சாங்க. அப்போ இவங்க ரொம்பவே ஃபேமஸாக தான் இருந்தாங்க. பட் ஆனால் இப்போ இருக்க ஃபேமஸ் அளவுக்குலாம் அப்போ கிடையவே கிடையாது. ஏன்னா இப்போ விஜய் டிவியில் குக் வித் கோமாளியில் வந்துருக்காங்க, ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டாங்க, டாப் ஃபைனல்ஸில் வந்துட்டாங்க. ஸோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஃபேமஸாக போயிட்டு இருக்காங்கல்ல. இப்போ அவங்களோட அடுத்த டார்கெட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சினிமாக்குள்ளே போகிறது தானா. ஸோ சினிமாக்குள்ளே போனால் என்ன வேணும், கொஞ்சமாக கவர்ச்சி காட்டணும்ல. ஸோ அந்த இடத்துல தான் தற்போது இறங்கி வந்திருக்காங்க நம்முடைய ஷபானா அவர்கள். ஸோ குக் வித் கோமாளியில் வந்துட்டு ரொம்ப சூப்பராக பேர் வாங்கிட்டாங்க. ஆஃப்டர் that இதை வச்சு அப்படியே வந்துட்டு படத்தில் போகணும் அப்படின்றதுக்காக தற்போது வந்துட்டு ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் எடுத்து வந்துட்டு இருக்காங்க. அந்த ஃபோட்டோ ஷூட்டில் லைட்டாக தேவையான அளவுக்கு கவர்ச்சி அப்படின்ற மாதிரி வந்துட்டு சேர்த்து வந்துகிட்டு இருக்காங்க. Because of உங்களுக்கே தெரியும், தமிழ் சினிமாவில் வந்துட்டு படத்தில் நடிக்கிறா கொஞ்சம் கவர்ச்சியும் தேவைப்படும்ல. ஸோ அந்த வழியில் ஃபாலோ பண்ணி தான் வந்துட்டு ஷபானா அவர்கள் போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்களாம். ஷபானாவுக்கு செம்பருத்தி சீரியலை விட இப்போ குக் வித் கோமாளியை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக இவங்களுக்கு தமிழ் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றது டவுட்டே கிடையாது. பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக ரொம்ப நல்லாவே இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவங்களுக்கு தமிழ் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற உங்கள் கருத்தை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு சிக்ஸ்டி செகண்ட் சேனலை.